தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற நலத்திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துக்கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் கழக நிர்வாகிகள் தொடர்ந்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பாரதி நகரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மாதவரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு டி. தட்சிணாமூர்த்தி புழல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விழுப்புரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு சி.வி. சண்முகம் கழக நிர்வாகிகளுடன் வண்டிமேடு, வழுதரெட்டி, பூந்தோட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருக்கோவிலூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு கோதண்டராமன் அரகண்டநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ரிஷிவந்தியம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கதிர் தண்டபாணி முனிவாழை, கீழ்ப்பாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். சங்கராபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு பா. மோகன் காட்டு வண்ணஞ்சூர், கோட்டை மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செஞ்சி தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆ. கோவிந்தசாமியை ஆதரித்து கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செஞ்சி சேவல் வே. ஏழுமலை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பொற்குணம், துறிஞ்சிப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆர். கமலக்கண்ணன் கழக நிர்வாகிகளுடன் செங்கல்பட்டு நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பூந்தமல்லி தொகுதி கழக வேட்பாளர் திரு டி.ஏ. ஏழுமலையை ஆதரித்து தோழமை கட்சியான புரட்சி பாரதம் தலைவர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி திருவள்ளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாக்கம், ஈக்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குமாரபாளையம் தொகுதி கழக வேட்பாளர் திரு பி. தங்கமணி கழக நிர்வாகிகளுடன் பள்ளிப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஏராளமானோர் அக்கட்சியில் இருந்து விலகி அஇஅதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். திருவெறும்பூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு டி. கலைச்செல்வனை ஆதரித்து இளம்பெண்கள் மற்றும் இளைஞர் பாசறை மாநில செயலாளர் திரு ப. குமார் MP Ponmalai, Kalkandar கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். துறையூர் தொகுதி கழக வேட்பாளர் மைவிழியை ஆதரித்து கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி. ரத்தினவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் சிவன் கோவில், பாலக்கரை, EB road உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.
அரியலூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு தாமரை எஸ் ராஜேந்திரன் அரியலூர் நகரில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கே ஏ செங்கோட்டையன் கழக நிர்வாகிகளுடன் மல்லிகை நகர், சக்தி சாந்தி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பவானிசாகர் தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ் ஈஸ்வரன் கழக நிர்வாகிகளுடன் சத்தியமங்கலம் பகுதியில் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். ஈரோடு மேற்கு தொகுதி கழக வேட்பாளர் திரு கே வி ராமலிங்கம் கழக நிர்வாகிகளுடன் எலவமலை, மூலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உதகை தொகுதி கழக வேட்பாளர் கப்பச்சி டி வினோத் கழக நிர்வாகிகளுடன் முள்ளிக்கூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மன்னார்குடி தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ் காமராஜ் பைங்காநாடு, துளசியாப்பட்டினம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். குன்னம் தொகுதி கழக வேட்பாளர் திரு ஆர் டி ராமச்சந்திரன் கழக நிர்வாகிகளுடன் அம்பேத்கர் நகர், சிவன் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கையை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெரம்பலூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு ரா தமிழ்ச்செல்வன் துரைமங்கலம், சங்குப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். செய்யார் தொகுதி கழக வேட்பாளர் திரு தூசி கே மோகனை ஆதரித்து அமைச்சர் திரு முக்கூரியன் சுப்பிரமணியன் அனங்காவூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை தொகுதி கழக வேட்பாளர் திரு பெருமாள் நகர் கே ராஜன் கழக நிர்வாகிகளுடன் அக்ரஹார தெரு, கடம்பராயன் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார்.